நம்மள்ட்ட காசு பிடுங்கிறதுக்காண்டியே நிறைய இது வச்சுருக்காங்க ஆக்டிவிட்டீஸு. நம்மள்ட்ட காசு பிடுங்கிறதுக்கு தான் இந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஆசை தான், நம்மளும் விளாண்டோம்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
இப்படி தான் எங்களையும் தூண்டினாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் விளாண்டோம். விளாண்டதுக்கு ஒரு பலூன் உடச்சா கொக்கோ கோலா, ரெண்டு மூணு பலூன் உடச்சா இந்த மாதிரி டெ டெ டெடி பேர் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. சத்தியமாக உடைக்க முடியலங்க. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு டைம் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ஏகப்பட்ட கடை இருக்கும். இதில் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பார்க்குக்குள்ளே அந்த கடை இருக்கா இல்லை இந்த கடைக்குள்ளே தான் அந்த பார்க்கே இருக்கான்னு தெரியாது. அவ்வளோ கடைகள் இருக்கும். அங்கங்கே வச்சுருப்பாங்க. அங்கங்கே கூப்பிட்டு கூப்பிட்டு இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பார்த்து ஜாக்கிரதையாக அதுலேருந்து மூவ் ஆகி ஓடிடுங்க. ஆமாம், அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சு. என்ட்ரி கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உள்ளே ரோலர் கோஸ்டர் இருந்துச்சு. ரோலர் கோஸ்டர்லாம் நான் போனேன். ஆனால் அங்கே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் போனேன். ஆமாம், ஏன்னா நான் கூட வந்தவர் வந்து வரலன்னு சொல்லிட்டாப்புல. அதனாலன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆள் தான் போனேன். இந்த படகு இதெல்லாம் வச்சுருந்தாங்க, போட்டிங் இதெல்லாம். நம்ம கால்லேயே சைக்கிள் மாரி வீல் பண்ணிட்டு போவோம்ல. நான் முன்னாடியே அவங்கள்ட்ட சொல்லியிருப்பேன், பார்க்குக்குள்ளே இந்த கடை இருக்கா இல்லை இந்த கடைக்குள்ளே தான் இந்த பார்க்கு இருக்கான்னு தெரில. அப்படி தான் இந்த தீம் பார்க் இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கடை இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாமே வந்து இந்த மாதிரி கேம் விளாட்ற கடையாக தான் வச்சுருக்காங்க. நம்மள்ட்டேருந்து எப்படி பணத்தை பிடுங்குறது தான் ஐடியா பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் ஒரு கேம் ரெண்டு கேம் விளாடுங்க. ஆமாம், அது விளாண்டு சும்மா ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான். வந்ததுக்கு ஒரு ஜாலியாக இருக்குது.
தெரியுது, நீ மூடு.
மற்றபடி எல்லாமேலாம் எல்லாமே வந்து நூறு பாத்து, இரநூறு பாத்து, முந்நூறு பாத்துன்னு தான் கேட்குறாங்க தாய்லாந்து காசுக்கு. அப்புறமேட்டு அப்படியே நாங்கள் உள்ளே வந்தோம். உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இந்த கார் இது இருந்துச்சு, செயின் காரு. அதுக்கு போகலான்னு பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அது சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஆனால் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ லைன் நிற்கிதுன்னு பாருங்கள். அப்புறமேட்டு நாங்கள் அதுக்கு போகலான்னு சொல்லிட்டு உள்ளே இந்த ட்ரெயின் வந்து இந்த ட்ரெயின் மாரி போகணும்னு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே போனோங்க. விட்டு மிரட்டி விட்டாங்க. தலைவலி வந்தது தான் மிச்சம். இதில் போகிறீங்கன்னா இந்த தலைவலி வராதவங்களாம் இருந்துச்சுன்னா நல்லபடியாக போயிட்டு வாங்க. தலைவலி வரவங்களாம் இருந்துச்சுன்னா சத்தியமாக போயிடாதீங்க. அப்புறம் அவ்வளோதான், தலைவலிக்குது தைலத்தை கொடு இதை கொடுன்னு கேட்டுக்கிட்டு நிற்கக்கூடாது. அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் அங்கே போயிருக்கோம். இருந்தாலும் என்ஜாய் பண்ணுறவங்க என்ஜாய் பண்ணிட்டு நல்லபடியாக வரலாம். சூப் சூப்பரான ரைடு தான் அது. சரிங்களா, நல்லா தான் இருந்துச்சு.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஏதாவது நிறைய குறைகள் இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேவா? வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியில் கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா நான் என் மொபைலில் தான் எடுக்கிறேன், அதனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு பிடிக்கும். ஆமாம், இந்த ட்ரெயினில் போகிறதே வந்து சரியான இதாக இருந்துச்சு. நான் வேணால் பாருங்கள், இப்போ அவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் வீடியோவே எடுத்துருக்க மாட்டேன், ஏன்னா எடுக்க முடியல. ட்ரெயின் அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதனால் தக்க தையா தையா தையாங்கிற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த ரைடு போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு பாருங்கள். இது எல்லாமே ட்ரெயின் போகிறது தான். சவுண்டு வேணால் நான் வைக்கிறேன் பாருங்கள். அடுத்தது நம்ம போக போகிற ரைடு தான் ரொம்ப பிடிச்ச ரைடு. எல்லாருமே தீம் பார்க்குன்னு ஒன்று போனால் அதை பார்க்காம வர முடியாது. அந்த ரைடுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். எங்கே போக போகிறோன்னா டன் டடாய் ரோலர் கோஸ்ட்டுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வீடியோ என்னால் எடுக்க முடியலங்க, ஏன்னா அந்த வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோ ஸ்பீடாக போணுச்சு.
இதுல வரத்துக்கு உங்களுக்கு பயம் ஒன்றும் இல்லையே?
பயமா எனக்கா? என்ன இன்சல்ட் பண்ற கேள்வி இது. ரொம்ப சிம்பிள்.
இந்தமாரி பாண்டியராய் சொல்கிற மாதிரி தாங்க நானும் நினச்சிக்கிட்டு சரி ஒரு தடவை போயிட்டு வரலான்னு நானும் ஏறிட்டேங்க. ஏறினோன்னு இந்த அப்பாவி முகத்தை பாருங்கள்,
மேட்டுப்பாளையம் ட்ரெயின்ல போயிருக்கியா?
ம்.
தக்கா தைய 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 அந்த மாதிரி தான். உனக்கு பயமா இருந்தா என்ன புடிச்சுக்கோ. இங்க பாரு, வண்டி கிளம்புறதுக்கு முன்னே சத்தமா இருக்கா. போயிட்டு வந்தோன்னு உயிரோட இருக்கான்னு பார்க்கணும். ஐ ஜாலி, புடிச்சுக்க. டாடா.
ஹாய்.
இதுக்கு போய் பயப்படுற? ஏய், பைக்லயே போற மாதிரி இருக்கலாம்.
வா, சூப்பரா இருந்ததுல அங்கிள்?
எப்பா
ஏப்பா பயந்துட்டியா? வந்தா கத்து கத்துனே.
ஸ்டார்டிங்ல போன மாதிரி தான், லேண்டிங்ல நக்கலா பண்ற.
நல்லா இருந்துச்சு ரைடு. ரோலர் கோஸ்டில் போனது. இங்கே தண்ணியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த இதுக்கு தான் நம்ம போக போகிறோம். இங்கே கீழெல்லாம் எப்படி தண்ணி வந்துச்சுன்னு இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த நம்ம வந்து இப்போ ட்ரெஸ்ஸு நனையாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை வந்து முப்பது ரூபா முப்பது பாத் கொடுத்து நம்ம வாங்கி நம்ம போட்டுக்கிட்டோம். ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸு நனையாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அந்த ரைடு தான் போக போகிறோம்.
அதான் ஆறிடுச்சுல, கழட்டி போடலாம் அதை.
இந்த கட்டோடைய மூஞ்ச பாரு, பாவமா இருக்கு.
வந்தாச்சு வந்தாச்சு, ரைடுக்கு கிளம்ப போகிறோம். இந்த ரைடு எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதை பார்த்துக்கிட்டே அப்படியே உங்கள் பொண்ணான கையால் அந்த சப்ஸ்கிரைபருங்கிற ஒரு பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி விட்ருங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், சரிங்களா?
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு இது ஒன்று பண்ணுதான். அது வந்து வந்து கப்பல் மாரி அந்த இதில் வந்து தண்ணியில் போகும்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். கிராண்ட் கனாயின்னு போட்டிருக்கு. கரெக்டாக தான் இங்கிலீஷ் படிக்கிறேனான்னு தெரில, நீங்கள் பேரை படிச்சுக்கிறீங்க. இப்போ நம்ம அது உள்ளே தான் போயிட்டுருக்கோம். இப்போ அந்த ரைடு தான் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் அதில் உட்காந்தாச்சு, உட்காந்து கிளம்பிட்டோம். ஆமாம், ஒரு இதில் வந்து நாலு பேர் உட்காந்துக்கலாம். சாரி, நாலு பேர் இல்லை, அஞ்சு பேர் உட்காந்துக்கலாம். அப்படி தான் வச்சுருக்காங்க. நல்லா சேஃப்டி பேக் எல்லாமே கொடுத்து தான் வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த இதை நீங்கள் பாருங்கள், எப்படி தண்ணிக்குள்ளே இறங்குதுன்னு சொல்லிட்டு. இறங்குனப்பயே சூப்பராக இருந்துச்சு. இப்போ எப்படி இறங்க போகுதுன்னு பாருங்கள். பாதி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு தண்ணி பட்டுருச்சிங்க ஃபோனில். இங்கே பாருங்கள், டக்குன்னு எப்படி ஆகி போச்சுன்னு. அதனால தான் அப்படியே ஃபோனை மறைச்சிட்டு வீடியோ எடுக்க முடியல என்னால். இப்படி தான் இந்த வழியாக தான் அந்த இது போயிட்டுருக்கோம். ஆமாம், பார்க்கறது ஆனால் போட்டில் போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங் அப்படி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு ஆனால் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ரிட்டன் வ போக ஆரம்பிச்சிட்டோம். சரி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் போக ஆரம்பிச்சோம். போகிற இடத்துலலாம் இதுமாரி வச்சுருந்தாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குங்க. என்ஜாய் பண்ணி ஃபோட்டோ ஷூட்டுக்குன்னு வந்தீங்கன்னா சூப்பராக எடுத்துகிட்டு போகலாம். ஆமாம், ஒரு ஆயிரரூவா செலவு பண்ணிங்கனாலும் நச்சுன்னு எடுத்துகிட்டு போகலாம். இனிமேல் நம்மளை வரும்போது ஃபோட்டோ எடுத்தாங்களே, அதுக்கு வந்து ஃப்ரேம் போட்டு அங்கே வச்சுருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு ஃப்ரேம் இது காட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நிறைய குறைகள் இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன்.